கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு டாக்டர் அவங்க இருக்காங்கல்ல, மல்லிகா, அவங்க வந்துட்டு சாமுண்டீஸ்வரிக்கு தான் கால் பண்ணுறாங்க. சாமுண்டீஸ்வரி, உங்ககிட்ட நான் முக்கியமான விஷயம் பேசணும், கோவிலுக்கு நம்ம எப்போவுமே மீட் பண்ணுவோம்ல, அந்த இடத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிடுறேன். சரின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்களும் வர்றாங்க. அக்கா என்ன வர வர தனியாகவோ எங்கேயோ போகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே சந்திராவை ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுறாங்க. அடுத்து மல்லிகாவை பார்த்ததும், என்ன மல்லிகா எதுக்கு அவசரமாக வர சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு சாமுண்டீஸ்வரி, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன எதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணுறியா அப்படின்னு சொல்ல, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்க, உன் மக ரேவதி கல்யாணத்தை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னதும், ஆமாம் கல்யாண ஏற்பாடு நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு, நீ கல்யாணத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்ல, ஐயோ எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு, ஏன் சாமுண்டீஸ்வரி அந்த கேடு கெட்ட மாயா அந்த மகேஷை பற்றி நான் இவ்வளோ தூரம் சொல்லியும் ரேவதிக்கும் அந்த கேடு கெட்டவனோட கல்யாண ஏற்பாடு நடத்திக்கிட்டு இருக்க, எனக்கு நீ என்ன பண்ணுறேன்னு விளங்கி தான் பண்ணுறியான்னு எனக்கு புரியலை, அவங்க எப்பேற்பட்ட ஆளு நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கல, அத்தனை முறை அபார்ட் பண்ணியிருக்கா, அது என்கிட்டேவும், சே அவங்கள பற்றி நினச்சி பார்த்தாலே எனக்கு உடம்பெல்லாம் கூசுது, அப்பேற்பட்ட ஆளுங்களை வீட்டுக்குள்ளே விடுறதுக்கே நம்ம வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீ என்னன்னா மருமகனாக்க போகிறேன்னு வந்து நின்றுக்கிட்டு இருக்க, நான் சொன்ன உடனேயும் நீ வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் உண்டு இல்லைன்னு பண்ணுவேன்னு நினச்சேன், நீ என்னன்னா இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்க அப்படின்னு சொல்ல சாமுண்டீஸ்வரி அவங்க வந்துட்டு சிரிக்கிறாங்க. இதை வந்துட்டு சந்திரா ஒட்டு கேட்டுடுறாங்க. ஆத்தாடியாத்தா, அப்போ நம்ம அக்காவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு மல்லிகா, கல்யாணம் நடக்கும், ஆனால் அது மகேஷுக்கும் என் பொண்ணு ரேவதிக்கும் நான் சொல்லவே இல்லையே, அந்த மணமேடையில் வச்சு நான் பண்ண போகிற ஆட்டமே வேற, அப்போது அந்த மாயாவும் மகேஷும் என்ன ஆக போகிறாங்கன்னு பாரு, என் கையால் தான் அவங்களுக்கு சாவு, எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னையே ஏமாற்றி என் குடும்பத்துக்குள்ளே நுழைய பார்த்துருப்பாங்க, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன், அதே சமயத்தில் என் பொண்ணோட கல்யாணமும் நல்லபடியாக நடக்கணும், என் குடும்பத்தோட மான மரியாதைக்கு எந்த ஒரு பங்கமும் வந்துடக்கூடாது, எல்லாத்தையும் நான் தெரிஞ்சு தான் பண்ணிகிட்டு இருக்கேன், நீ அதனால் எதையும் போட்டு மனசில் குழப்பிக்காத அப்படின்னு சொல்ல, சரி சாமுண்டி சரி எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன், இது வந்துட்டு ரேவதியோட வாழ்க்கை பிரச்சனை, பார்த்து எதனாலும் முடிவெடு அப்படின்னு சொல்லிடுற, அதெல்லாம் நல்லா பார்த்து தான் நான் முடிவெடுத்திருக்கேன், கண்டிப்பாக என்னோட முடிவை என் பொண்ணு ஏற்றுப்பான்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்ல, உன்னோட நம்பிக்கை வீண் போகக்கூடாதுன்னு நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. வேமா இதெல்லாம் சந்திரா கேட்டு அவங்க அக்கா பாத்திரக்கூடாதுன்னு விறுவிறுன்னு ஒளிஞ்சு நின்று அங்கிட்டு ஓடி போயிடுறாங்க. அடுத்து சிவனாண்டியும் சந்திரகலாவும் வந்துட்டு மீட் பண்ணணும்னு தனியாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் என்ன விஷயம்னு அவசர அவசரமாக இப்படி வர சொன்ன அப்படின்னு சொல்ல, ஐயோ காரியமே கெட்டு போயிடும் போலங்க அப்படின்னதும், என்ன சந்திரா எதை பற்றி பேசிகிட்டு இருக்க நீ, நம்ம நினச்ச மாதிரி தான் எல்லாம் நடந்துட்டு இருக்கு, இன்னும் எண்ணி போனால் ஒரு நாள் தான், அதுக்குள்ளே இந்த மாயாவுக்கு ரேவதிக்கு கல்யாணம் ஆக போகுது, அப்புறம் நம்ம நினச்ச மாதிரி அந்த சாமுண்டீஸ்வரியை ஸ்டேஜில் அத்தனை பேர் முன்னாடியும் மண்டபத்தில் எவ்வளோ அவமானப்படுத்தணும் நான் எப்படியெல்லாம் கனவு கண்டு வச்சிருக்கேன் தெரியுமா, நீ என்ன எதோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அதில் தாங்க இப்போ பிரச்சனையே, அந்த மகேஷுக்கும் மாயாவுக்கும் உள்ள தொடர்பை பற்றி எங்கள் அக்காவுக்கு எல்லாமே தெரியும், அந்த அறிவு கெட்ட மாயா ரொம்ப தடவை கர்ப்பமாயிருக்கா, அதையும் எந்த டாக்டர்கிட்ட போய் கலைச்சிருக்கா, என் அக்காவோட ஃப்ரெண்டு மல்லிகான்னு ஒரு டாக்டர் இருக்காங்கல்ல அவங்கக்கிட்டே போய் கலைச்சிருக்கா, அவங்க பார்த்து என் அக்கா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ அப்போ சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்ல, ஆமாங்க தெரிஞ்சும் ஆனால் அவள் எதுக்கு அமைதியாக இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்ல, வேற எதுக்கு கிடையாது, அதான் என்கிட்ட கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்கால, அப்போ கண்டிப்பாக உங்க அக்கா அமைதியாக இருக்கானா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு திட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க அவள் வேற ஏதோ ஒன்று யோசித்து வச்சிருக்கா, வர வர அந்த டிரைவருக்கு வேற ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க, அந்த ஸ்டேஜில் வச்சு அன்னைக்கு இவன் கையில் மோதிரத்தை போடுன்னு சொன்ன மாதிரி திடீர்னு அவளை மாப்பினை ஆக்குனாலும் ஆக்குவாங்க அப்படின்னு சொல்ல, அதை மட்டும் நம்ம நடக்கவே விட்டுறக்கூடாது சந்திரா, எப்படியாவது உங்கள் அக்காவோட திட்டத்தை நீ தான் முறியடிக்கணும் அப்படின்னு சொல்ல, பிறகு விட்டுருவனாங்க, என் அக்கா என்ன வேணால் நினச்சிக்கிட்டு இருக்கட்டும், ஆனால் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அதை நான் நடத்தி முடிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆமாம் இன்னொன்று என்னென்னா அது வரைக்கும் மகேஷுக்கும் மாயாவுக்கும் வந்துட்டு சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா விஷயம் தெரியும்னு சொல்லிட்டு தெரியக்கூடாது, அது தெரிஞ்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் பயந்துருவாங்க, அப்புறம் இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுவாங்க, அப்புறம் நம்ம திட்டம் எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்ல, சரி சரி அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நீங்களும் சொல்லிக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறேன். என் அக்காவை இந்த தடவை எப்படியா தோக்கடிப்பாங்க, அந்த ஸ்டேஜ் முன்னாடி வச்சு அவள் அவமானப்பட்டு நிற்கிறத நம்ம ரெண்டு பேரும் பார்த்து ரசிக்கணும், இத்தனை நாள் நம்மளோட வாழ்க்கை பாழாக போய் நம்ம வந்துட்டு தன்னந்தனியாக வாழ்ந்ததுக்கு அதுதாங்க நான் உங்களுக்கு கொடுக்குற மருந்து அப்படின்னு சொல்லி சொல்ல, அதெல்லாம் நல்லா நடக்கும் நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே பிரியா விடைபெற்று திரும்ப அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.